இந்த ஏசியை கொஞ்சம் போடு.
ஏசியா?
என்ன வெயில், என்ன வெயில்,
ஆமா, பங்குனி வந்துட்டா வெயில் காயாம வேற என்ன காயும்?
நெருப்பு அப்படியே மேலேருந்து இறங்குற மாதிரி இருக்குது.
ஆமா.
இதில் திருவிழான்னு வேற ஆடுறாங்க.
ம்.
இந்த திருவிழாவில் என்ன தமாஷுனா, இருக்கிறது ஏற்கனவே நெருப்பு மழை தான் பொழியுது. இதில் நெருப்பு மிதிக்கிறேன்ட்டு நெருப்பு பரப்பி வச்சுட்டு அதை ஓடுறாங்க.
ம். சும்மா ஒன்னா பரவாயில்லையே, கை குழந்தைய தூக்கிறாங்க, காவடியை தூக்கிறாங்க, குடத்தை தூக்கிறாங்க, விழுந்துடுறாங்க, கத்துறாங்க.
ம் ம் அப்புறம் தடுமாறி தீயில விழுந்துருக்கு, ஐயோ ஐயோ கத்துறாங்க.
ஏன்னா கை குழந்தைய எடுத்துன்னு என்னடா வேண்டுதல் உங்களுது? ஆ?
அவங்களுக்கு அந்த குழந்தையிலேருந்தே அதை பழக்கிறாங்க. அந்த இவனை போலவே அதுவும் முட்டாளாக வளர்க்கணுன்ற ஒரு முடிவோடு இருக்கிறாங்க.
ம்.
அதை வந்து தொடர்ந்து பார்த்தியா நீ இப்போ இதெல்லாம் வீடியோ எல்லாம் எடுத்து காட்டலாம், பார்த்தியா அப்பயே வச்சு ஒன்றை வச்சுக்கிட்டு தீ மிதிச்சான்னு காட்டலான்னு நினச்சி ஓடி இருப்பார். இவர் தடுமாறி கீழே விழுந்து ஊருக்கே தெரியுது. இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த முட்டா பையன் தான் ஓடணும், குழந்தைய தூக்கிட்டு ஏன் ஓடணும் அப்படின்னு தானே கேட்பாங்களே தவிர,
ம். ம். அந்த குழந்தையே பெருசாயிட்டு இந்த வீடியோ பார்த்தா, அப்பா போறதும் போறது தனியா போக கூடாதாப்பா, என் தகப்பா.
நல்ல வேளை என்னை கொன்னு இருப்படா நீ தகப்பா அப்படின்னு இருக்கும். ஆனால் ரெண்டு நிகழ்ச்சியில் ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டாங்க அவங்க. அதுக்கப்புறமா அந்த நியூஸ் அப்டேட் ஆகலை. அவங்க மோசமான தீக்காயத்தோடு தான் போனாங்க போல இருக்கு. இந்த குழந்தை இன்னைக்கு பரவாயில்ல, ஏதோ அந்த தீயை தாண்டி வெளியே வந்துட்டாங்க. இதெல்லாம் என்ன முட்டாள்தனம்! இப்படியெல்லாம் யாராவது இந்த கடவுளை உருவாக்குனாங்கல்ல, இந்த வேதம் சாஸ்திரம் சம்பிரதாயம் இந்த இதெல்லாம் உருவாக்குன பார்ப்பனர்கள் இந்த மாதிரி யாருன்னா தீ மிதிக்கிறாங்களா?
அவங்களுக்கு தெய்வம் வந்துருக்குதா?
அவங்க அலகு குத்திக்கிறாங்களா?
ம்.
வேற இந்த அந்தரத்தில் அந்த கிரேன்ல போய் தொங்குறாங்களா?
தொங்கி அருந்து அருந்து விழுறாங்க.
அது ஒரு பக்கம் நடக்குது. இதெல்லாம் எதையுமே அவன் செய்யறது உடம்பு நோவாம சாமி கும்பிடுவான்.
நீங்களும் கும்பிடுங்க அதே மாதிரி உடம்பு நோகாம.
அதெல்லாம் இவர் அவங்களுக்கும் மேல் நான் தான் பக்தியில் வந்து மிகப்பெரிய ஆள், என்னை போல ஒரு சிறந்த பக்தி யாருக்குமே கிடையாதுன்னு காட்டுறதுக்காக இந்த மாதிரி கோமாளித்தனத்தெல்லாம் பண்ணி தன்னையும் வருத்திக்கிட்டு அது தவறி விபத்தில் போய் முடிஞ்சதுன்னா அந்த குடும்பமும் பாதிக்கப்பட்டு இதெல்லாம் எவன் கண்டுபிடிச்சா, என்னைக்கு எந்த கடவுள் வந்து சொல்லிச்சு நீ வந்து தீ மிதிரா அழகு குத்திக்கிறா அப்படின்னு எந்த சாமி சொல்லிச்சுன்னா தெரியல.
பிரேக்கே இல்லாம இருக்குங்க தேரு. தேருக்கு அவ்வளோ பெரிய வெயிட்டு, அந்த சக்கரமும் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்காது. அந்த ஃபோர்ஸ் எல்லாம் இருக்குது. ஒரு இன்ஜினியரிங் கான்செப்ட், ஒரு காரே இருக்குதுன்னா 4 சக்கரம் இருக்குதுன்னா அது எந்த இடத்துல அது அந்த ஃபோர்ஸ், அந்த சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது எங்க இருக்குதுன்றது பார்க்கணும். அது ஸ்டேபிளா வச்சாதான் அந்த கார் போகும். இவங்க இந்த தேரை எடுத்துக்கிட்டு அதை செய்ய ஆச்சாரி செஞ்சிருப்பாரு, அவர் பெரிய இன்ஜினியர் கிடையாது. அதை அவ்வளோ பெரிய வெயிட், அதுல ஒரு 10-20 பேர் ஏறிக்குவாங்க. ஏறின்னு தெருவில் வர்றது அதுக்கு பிரேக்கும் இல்லை, ஒன்றும் இல்லை. அது எந்த டைம்ல எங்க ஏறுதுன்னே தெரியாது, யார் மேல விழுதுன்னு தெரியாது. நம்ம ஊர்லயே ஒரு 10 வருஷம் ஆயிருக்குங்களா, தேர் வந்து கரண்ட் கம்பத்துல பட்டு வயசு பசங்களே ஒரு 6-7 பேர் செத்து போயிட்டாங்க.
6 பேர் செத்துட்டாங்க. இந்த தேர்ன்றது வந்து அந்த காலத்தில் ஒரு வண்டியை கண்டுபிடிச்சான்னு வச்சுக்க, அந்த வண்டி வந்து சாதாரண அந்த மண் தரை, எந்த இதுவும் இல்லாமல் சாதாரண மண் தரையில் ஒரு 100 பேர் சேர்ந்து இழுத்தா நகருன்ற மாதிரி வடிவமைச்சு வச்சது.
மொல்லமா நகரும். ம், ம்,
இப்போ ரோடெல்லாம் வந்து எல்லாம் காங்கிரீட் ரோடு அல்லது தார் ரோடு, நல்லா முழு முழுன்னு தெருவுகள் எல்லாமே போட்டு வச்சுட்டாங்க.
ம், ம், ம்.
இப்போ என்ன ஆகுதுன்னா, வேகமாக அப்படி 100 பேர் சேர்ந்து இழுத்தா கட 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 ஓடிடுது. கண்ட்ரோல் இல்லாமல் போய் எங்கேயாவது கரண்ட் கம்பத்து மேலே மோதி தலைகீழாக இப்படி கவுந்துருது, அப்படியே கவுந்து சுத்தமாக கவுந்துருது.
மோதுது, இல்லைன்னா விழுந்துடுது. இப்ப கூட நியூஸ்ல கூட பார்த்தோமே, கவுந்துருது.
அது பேலன்ஸ்டாக ஒன்றும் செய்யறது இல்லை. அதனால் இது இத்தனை மூட நம்பிக்கையும் தான் பக்தின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற மக்கள் திருந்தணும். நீங்கள் ஒன்றுமே இல்லை, பார்ப்பனர்களை ஃபாலோ பண்ணுங்க சாமி கும்பிட்றதுல, சிம்பிளாக அவ்வளோதான். அப்படி கும்பிட்டாலே அந்த கடவுள் அருள் கொடுக்கும்னு நீங்கள் நம்புங்க அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம். மக்கள் மேலே இருக்கிற அக்கறையில் உங்களை சாமி கும்பிட வேணான்னே சொல்ல, கும்பிட்டு போங்க, ஆனால் உடம்பு நோவாமல் கும்பிடுங்க அப்படின்னு தான்.
ரோல் மாடலா பார்ப்பனர்களை வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக அவங்க தான் புத்திசாலிங்க. அவன் ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அது கடவுளெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதை வச்சு அவன் வியாபாரம் பண்ணுறான். சரி, அதுக்கு போய் நாம ஏன் உடம்ப வருத்திக்கணும் அப்படின்ட்டு அவன் ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு போகிறான். அவன் சாமியை கையெடுத்து கும்பிட்டதை கூட நாம் பார்த்ததில்லை. பொதுவாக பாப்பானுக்கு எப்பயாவது சாமி கும்பிட்டாவது நம்ம பார்த்துருக்குறோமா? இப்படி கையெடுத்து என்னைக்காவது கும்பிட்டுருக்குறானா? ஏன்னா பாப்பான் தான் கடவுளுக்கே முதலாளி. கடவுளே வந்து பார்ப்பனர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அதனால் அதை அவன் கடவுளை கையெடுத்து கும்பிட மாட்டான். இதெல்லாம் நம்ம ஆளுங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள நமக்கு வயசாயிடும் போல இருக்கு.
அதனால நீங்க கும்பிடுங்க, ஆனா பாப்பா எப்படி கும்பிட்றானோ அதே மாதிரி கும்பிட்டுருங்க.
அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.